டூத் பேஸ்ட் வச்சு நீங்கள் பல்ல விளக்குறீங்களா? ஒரு டூத் பேஸ்ட் பல்லில் இருக்கிற அழுக்கை எப்படி நீக்குது, அதில் இருக்கிற சயின்ஸ் என்ன அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
மாண்புமிகு மக்களே வணக்கம். இது Science Tamizhil யூடியூப் சேனல். நான் உங்கள் தங்கமித்திரன்.
காலையில் தூங்கி எந்திரிச்சதும் பல் துலக்கும் போது ஈறுகளில் ரத்தம் வடியுதா? பல் பலவீனமாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறீங்களா? ஏதாவது சாப்பிடும்போது பல் கூச்சமாக இருக்குதா? சொத்த பல் மாதிரி வலி உணர்வுகள் இருக்குதா? இப்போ நான் சொன்ன ஏதாவது ஒன்று உங்களுக்கு இருந்தால் கூட அதை சரி செய்யறது எப்படின்னு தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாமல், தினமும் காலை மாலையும் பல் துலக்கிற மிக அற்புதமான பழக்கத்தை வச்சிருக்கிற நம்ம அந்த ஒரு சின்ன டூத் பேஸ்ட் எப்படி நம்ம பல்லை சுத்தம் செய்யுது, பாக்டீரியாவை எப்படி தாக்குது, அதில் உள்ள Fluoride என்ன செய்யுது மற்றும் அதில் இருக்கிற அடிப்படை சயின்ஸ் என்ன அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சிம்பிளாக சொல்லி புரிய வைக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பட்டனை அழுத்தி வச்சுக்கோங்க. தினமும் நாம் சாப்பிட்டதுக்கப்புறம் நம்ம பல்லில் ப்ளக்னு சொல்கிற ஒரு அடர்த்தியான படலம் உருவாகுதுங்க. இது என்னன்னா, நாம் சாப்பிட்ற உணவில் இருக்கிற உணவு பசைகள், வாயில் உள்ள சளி மற்றும் பாக்டீரியா எல்லாம் ஒன்றா சேர்ந்து உருவாகிற ஒரு மஞ்சள் நிற படலம் தான் ப்ளக் படலம்னு சொல்லுவாங்க. இந்த ப்ளக் படலம் தான் பல்லில் அழுக்கு உருவாகிறதுக்கான முதல் காரணம். இதை நீங்கள் சுத்தம் பண்ணாமல் விட்டீங்கன்னா பல்லு மேலே சேர்கிற அழுக்கு பலவிதமான ரசாயன மாற்றங்களை உருவாக்கி பல்லோட வலிமையை பலவீனமாக்கும். அதனால் பல் மெதுவாக மேலேயோ கீழேயோ சாயும், கருப்பு புள்ளிகள் வரும், பல் கூச்சம் ஏற்படும், வாயில் துர்நாற்றத்தோட வறண்ட மூச்சு வரும். சரி, இதை எப்படி ஒரு டூத் பேஸ்ட்டு சரி செய்யுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு டூத் பேஸ்ட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான பொருள் என்னென்னா அப்ரெசிவ் துகள்கள். இது கால்சியம் கார்பனேட், ஹைட்ரேட்டட் சிலிக்கா மாதிரியான ரசாயன துகள்கள். இதுதான் பல்லு மேலே உருவாகி இருக்கிற இந்த பிளக்கை உரசி நீக்கிறதுக்கு உதவி செய்யுது. இந்த அப்ரெசிவ் துகள்கள் பேஸ்டில் அதிகமாக இருந்துச்சுன்னா பல்லில் ஸ்க்ராச்சஸ் கூட ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால் சரியான அளவில் சுத்தம் செய்கிறதுக்கான பேலன்சிங் ஆக்ட் தான் ஒரு நல்ல டூத் பேஸ்ட்டு செய்யும் மேஜிக்கல் சயின்ஸுன்னு சொல்லுவாங்க. அடுத்ததாக பல் பாதுகாப்பு பண்ணுறதுக்குன்னு டூத் பேஸ்ட்டில் இருக்கிற ஒரு பொருள் எதுன்னு கேட்டால் அது Fluoride தாங்க. நம்ம தினமும் சாப்பிட்ற உணவில் இருக்கிற அமிலங்கள் பல்லை மெதுவாக பலவீனப்படுத்தும், சாய்க்கும், தேய்மானத்தை உருவாக்கும். இது டீமினரலைசேஷன்னு சொல்லுவாங்க. ஆனால் நாம் யூஸ் பண்ணுற பேஸ்ட்டில் இருக்கிற Fluoride வந்து பாதிக்கப்படுற பல்லில் கால்சியம் பாஸ்பரஸை சேர்க்கிறதுனால பல் மீண்டும் நேராக வலிமையாக மாறும், தேய்மானத்தை தடுக்கும். இதைத்தான் ரீமினரலைசேஷன்னு சொல்லுவாங்க. இது பல் அழுக்க தடுக்கிறதுல முக்கியமான பங்கு வகிக்குதுங்க. அதோட இந்த டூத் பேஸ்ட்டுகளில் ட்ரைக்ளோசன், ஸ்டானஸ் Fluoride மாதிரியான ரசாயன சேர்க்கைகள்லாம் இருக்கும். இது வாயில் உள்ள பாக்டீரியா வளர்ச்சியை கட்டுப்படுத்தி ஆன்டி பாக்டீரியல் ப்ரொடெக்ஷனை கொடுக்குதுங்க. இது இல்லாத ஒரு பேஸ்ட்டில் நம்ம பல் துலக்கினா அடுத்த 2 மணி நேரத்துக்குள்ளே பாக்டீரியா மறுபடியும் வளர்ந்து அதோட வேலையை காட்ட ஆரம்பிச்சிருங்க.
அடுத்து இந்த பேஸ்ட்டில் சோடியம் லாரல் சல்ஃபேட் மாதிரியான துகள்கள் தான் இதில் நுரைய கொடுக்குது. அது பல் இடைவெளிகளுக்குள்ள பேஸ்ட்டு நல்லா ஊடுருவி போய் பரவி அழுக்கு நீக்கிறதுக்கு உதவி செய்யுது. அதனால தான் பல் துலக்குனதுக்கு அப்புறம் ஃப்ரெஷ்ஷாக நம்ம ஃபீல் பண்ண முடியுதுங்க. அப்புறம் குழந்தைகளுக்குன்னு டூத் பேஸ்ட்டு ஸ்பெஷலாக தயாரிச்சிருப்பாங்க. அதில் Fluoride அளவு ரொம்ப குறைவாக இருக்கும். ஏன்னா குழந்தைகள் ப்ரெஸ் பண்ணுறப்போ பேஸ்ட்டை முழுங்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் இல்லையா? அதனால் ஜென்டில் ஃப்ளேவர், ஃப்ரூட்டி டேஸ்டெல்லாம் சேர்த்து தயாரிச்சிருப்பாங்க. அதே மாதிரி பெரியவங்களுக்கான பேஸ்ட்டுகள் தனித்துவமாக தயாரிக்கப்பட்டிருக்கும். ஒயிட்னிங், சென்சிட்டிவிட்டி, ஹெர்பல் மாதிரி விருப்பங்களுக்கு ஏற்ற வகையில் தயாரிச்சிருப்பாங்க. இதில் உங்களுக்கு ஏற்ற தரமான டூத் பேஸ்ட்டை தேர்வு பண்ணி காலை இரவு தவறாமல் பல் துலக்கும் போது இந்த வீடியோவோட ஆரம்பத்தில் நான் சொன்ன எல்லா பிரச்சனைகளும் வரவே வராது, பறந்தே போகுங்க. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப குளிர்ந்த பொருள்களையோ ரொம்ப சூடான பொருள்களையோ பல்லு மேலே படுற மாதிரி நம்ம சாப்பிட்டா பல்லு சீக்கிரமாக சொத்தையாகும், பலவீனமாகும்னு நீங்களே புத்தகத்தில் படிச்சிருப்பீங்க. ஸோ சாப்பிட்ட பிறகு பல்லில் அழுக்கு சேராமல் இருக்கிறதுக்கு ரெகுலராக ப்ரஷ் பண்ணுறதுல ஒரு தனி கவனம் எடுத்துக்கிட்டு செயல்பட்டால் நிச்சயமாக நம்ம பற்களை நம்ம ஆரோக்கியமாக பாதுகாக்க முடியுங்க. இந்த ஒரு சாதாரண டூத் பேஸ்ட் பேக்கெட்டுக்குள்ளே எவ்வளோ பெரிய விஞ்ஞானம் அடங்கியிருக்கு அப்படின்னு உங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்குன்னு நம்புகிறேன். அப்புறம் நீங்கள் என்ன டூத் பேஸ்ட் யூஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களோட ஷேர் பண்ணுங்கள்.
அடுத்த வீடியோவில் இன்னொரு பயனுள்ள வாழ்வியல் சயின்ஸ் பற்றி பேசுவோம். நன்றி.